Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செய்ய போகிறோம்னா மைதா ஸ்வீட் போண்டா தான் செய்ய போகிறோம். வாங்க இப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்காக கொஞ்சமாக சீனி எடுத்துருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தா மேலே ரொம்ப ஷைனிங்காக வரும். மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம மாவு எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பேனில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பஞ்சு போல் இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சுன்னு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மீதி உள்ளதும் செஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்துடுதுன்னு. நம்ம திருப்பி விடவே தேவையில்ல, அதுவாகவே திரும்பிக்குது. இப்போ வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். மைதா மாவு ஸ்வீட் போண்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.